மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அமிர்த லிங்கேஸ்வரர் சன்னதி. இந்த சன்னதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவானி கூடுதுறையில் பரிகார ஸ்தலம் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம பரிகாரங்களை முடிச்சுட்டு ஆற்றுல தலை மூழ்கிட்டு தான் சங்கமேஸ்வரர் ஆலயத்துக்கு போகணும். போகிற வழியில் இந்த சன்னதி இருக்குங்க, அமிர்த லிங்கேஸ்வரர். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சங்கமேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு முன்னாடி தான் அந்த சன்னதி அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம உள்ளே போய் நம்மளும் சாமி தரிசனம் செய்யலாம். இங்கே வர மக்கள் தங்களோட பரிகாரங்களை முடிச்சுட்டு ஆற்றுல தலை மூழ்கிட்டு வந்து இங்கே சங்கமேஸ்வரர்கிட்ட தங்களோட குறைகளையும் அண்ட் அவங்களோட வேண்டுதல் நிறைவேறி இருந்தால் அதுக்காக அவங்க என்ன செய்யணும்னு வேண்டிக்கிட்டாங்களோ அதையும் இங்கே செஞ்சு முடிக்கிறத நாங்கள் பார்த்தோம். இந்த கோயிலில் உள்ளே என்ட்ரான உடனே நமக்கு விநாயகர் காட்சி தராருங்க. விநாயகருக்கு பக்கத்திலே பின்பக்கமாக ஒரு அம்மன் சன்னதியும் இருக்குது. அந்த சன்னதியும் விநாயகரையும் வணங்கிட்டு நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போகும்போது சனீஸ்வர பகவானோட சன்னதியும் இருக்குங்க. சனி கெடுப்பவர் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அவரை நம்ம ஷூட் பண்ணும்போது உடனே அவர் அவரோட வேலையை காமிச்சிட்டாருங்க. திடீர்னு ஒருத்தர் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளோட கேமராவெல்லாம் பிடுங்கின பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. அந்த சம்பவமும் நடந்துச்சு. அண்ட் பர்மிஷன் கேட்டோம், வெளியில் இருக்கிறத எடுக்கலான்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் சனீஸ்வர பகவானையும் எடுத்தோம். ஏன்னா அவர் இந்த வெளியில் தான் இருந்தார். ஸோ அங்கே வந்த ஒருத்தர் தான் நம்ம வீடியோ கேமராவை பிடுங்கிக்கிட்டாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரம் வந்து கொடி மரம் இல்லைங்க, தீப மரம். பக்கத்தில் இருக்கிறது தாங்க கொடி மரம். இந்த தீப மரத்தில் அமாவாசை பௌர்ணமி நேரத்தில் மட்டுமே இங்கே விளக்கேற்றுறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த கோயிலை சுற்றி நிறைய பார்க்க முடிஞ்சுதுங்க. இந்த இடம் பவானி கூடுதுறையில் இருக்குது. உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் உங்கள் பரிகாரங்களை முடிச்சுட்டு சங்கமேஸ்வரர்கிட்ட வந்து முன்வைங்க. கடவுள் உங்களுக்கு எல்லா நல்லதையும் செய்வாருங்க. நன்றி, வணக்கம்.